இந்த 15 வருஷம் நாங்கள் உழைச்சோம். கொரோனாவில் எல்லாரும் உள்ளே இருந்தாங்க. நாங்கள் வண்டி ரோட்டில் இருந்து எல்லார் வீட்லேயும் குப்பை எடுத்தோம். அன்றைக்கி எங்கள் உயிர் போயிருந்தா எங்கள் பிள்ளைங்களும் நடு ரோட்டில் தான் நின்று இருக்கணும்.
31ஆம் தேதி எங்களுக்கு ஜியோ பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. 1ஆம் தேதி போதும் உங்களுக்கு வேலையே கிடையாது, சிஏ சூப்பர்வைசர் மேஸ்திரி கொண்டு உங்களுக்கு வேலையே கிடையாது, வெளியே போங்கன்னு சொல்கிறாங்க.
NULM திட்டத்தின் கீழ் ஒப்பந்த பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தனியாருக்கு விடக்கூடாது என்றும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் துப்புரவு தொழிலாளர்கள் வலியுறுத்தி ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த 1ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த போராட்டம் 11வது நாளாக தொடர்ந்து நடந்து வருகிறது. தூய்மை பணியாளர்களின் இந்த போராட்டத்திற்கு பாடகி சின்மயி போன்ற பலரும் நேரில் சென்று ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களின் போராட்டக் குழுவுடன் அரசு சார்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளது.
நான் இத்தனை வருஷம் வேலை செஞ்சு எங்களுக்கு இந்த மாதிரி நிலமை இவங்க இப்படி கைவிடுவாங்க நாங்கள் நினச்சே பார்க்கல. நாங்கள் ஓட்டு போட்டதே முதல்வர் என்ன சொன்னார், உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுறதான் சொன்னார். ஆனால் அவர் இந்த மாரி எங்களை லாஸ்ட்டில் கழுத்து அறுப்பார் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதால் எவ்வளோ கஷ்டம், எத்தனை குடும்பம் கஷ்டப்படு, இதை நம்பி எவ்வளோ இந்த ஒரு சம்பளத்தால் தான் அவங்கவுங்க வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, இதால் எவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ கடன் வாங்கிக்கிறாங்க, இந்த ஒரு சம்பளத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர் இந்த மாரி பண்ணுவார், சேகர் பாபா நானும் இதுமாதிரி பண்ணுவார், பிரியாமாவும் இந்த மாதிரி பண்ணுவாங்க நாங்கள் நினச்சே பார்க்கல. நான் எல்லாமே நல்லது தான் செய்வாங்கன்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு வருஷம் வருஷம் ஒரு தீபாவளிக்கு அதை குத்த இதை குத்தன்னு செஞ்சார். ஆனால் எங்களுக்கு அது எதுவுமே குத்த பிரயோஜனமே கிடையாது. இந்த மாரி பண்ணுது, இந்த மாரி அது அவர் எங்களுக்கு கொடுக்காமே இருந்திருக்கலாம். இந்த மாரி செய்யறதுக்கு அவர் கொடுக்காமே இருந்திருக்கலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாமே கொடுத்துட்டு லாஸ்ட்டில் இப்போ அம்போன்னு கைவிட்டு உங்களுக்கே 31ஆம் தேதி எங்களுக்கு ஜியோ பாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. 1ஆம் தேதி போதும் உங்களுக்கு வேலையே கிடையாது, சிஏ சூப்பர்வைசர் மேஸ்திரி கொண்டு உங்களுக்கு வேலையே கிடையாது, வெளியே போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது கொரோனா காலத்தில் தான் நாங்கள் தேவை, வதா புயலுக்கு நாங்கள் தேவை, ஜம்ஜம் புயலுக்கு நாங்கள் தேவை, எல்லாத்துக்குமே மழை காலத்துக்குலாம் நாங்கள் தேவை. இப்போ நாங்கள் தேவையில்லை. அப்போ நாங்கள் ஒரு குப்பை குப்பை மாதிரி எங்களை தூக்கி வெளியே கடாசிறீங்க. அதுதான் எங்களோட கோரிக்கை. என்னன்னா எங்கள் வேலை எங்களுக்கே பணி நிரந்தரப்படுத்தணும், சரிங்களா? எங்களோட சம்பளம் எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேணாம். நாங்கள் இந்த எங்களோட சம்பளம் தான் எங்களுக்கு வேணும், வேறு எதுவுமே வேணாம்.
இப்போ தேர்தல் அறிக்கையில இப்படி ஒரு விஷயத்தை நாங்க சொன்னோமா காட்டுங்கன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதற்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்ககிட்ட அந்த இது இருக்குது, அவர் கையெழுத்து போட்ட அந்த ஷீட் இருக்குது எங்ககிட்ட. அவரே தான் எங்கள் ஆளுங்க ஒருத்தங்க கேட்குறாங்க. அவர் முன்னால் இது இருக்கும்போது அப்போ அவர் கையெழுத்து போட்டு எங்களுக்கு அவர் சொன்னார், இந்த மாரி நான் சிஎம் பதவியில் உக்காஞ்சேன்னா கண்டிப்பாக உங்களோட கையெழுத்து தான் ஃபஸ்ட்டு போடுவேன், பணி நிரந்தரப்படுத்துவேன்னு சொல்லிட்டு அவர் எங்களோட கையை தான் சொன்னார். ஒரே அவர் சொன்ன வார்த்தை ஃபஸ்ட்டு வார்த்தை தான் சொன்னார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்துட்ட பேர் இந்த மாரி பேசுவார் நாங்கள் நினச்சே பார்க்கல. எங்களோட ஓட்டு மட்டும் அவருக்கு தான் போட்டோம். ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை சரி கலைஞருக்கு அவர் இருக்கும்போது இந்த வேலைக்கு அவர் தான் முன்தொகையை கொடுத்தவர். இந்த மாதிரி பண்ணுவார் இவர் நினச்சி பார்க்கல. நான் இது வரைக்கும் இதோ பக்கத்தில் உதயநிதி வந்துட்டு போகிறாரு, கூலி திரை விமர்சனம் சொல்லிட்டு. நாங்கள் இங்கே தான் போராட்டத்தில் இருக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் இங்கே வந்து எங்களை பார்த்துட்டு போக முடியாதா? அப்போ ஓட்டு கேட்க மாட்டோம் நாங்கள் தேவையா? இதுக்கெல்லாம் நாங்கள் தேவையில்லையா? எங்களோட ஆதங்கம் இதுதான், புரியுதுங்களா? நான் இதால் எவ்வளோ கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நாங்கள் இந்த 11 நாளாக அவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் விட்டு வந்து இங்கே நைட்டோட நைட்டாக இங்கே இருந்துக்கின்னு மழையில் காற்றுல இருந்துக்கின்னு கொசு கடி தெரியுமா?